Welcome to Dees Mission. This is my first video. இந்த மாதிரி தொடர்ந்து நான் நிறைய வீடியோஸ் போடுறேன். அதுக்கு நீங்கள் டீஸ் மிஷனுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம சாம்பார் சாதத்துக்கு சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ஒரு சைட் டிஷ் chicken uppukkari தான் பார்க்க போகிறோம். என்னடா chicken uppukkari sambar சாதத்துக்கா? வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சீரகம், 6 வெள்ளைப்பூடு பல் இடித்து சேர்த்துருக்கேன். 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக நறுக்கியது சேர்த்துருக்கேன். இது ரெண்டையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கணும். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் 10 காய்ந்த மிளகாய் விதைகளை எடுத்துட்டு இதில் நான் சேர்த்துருக்கேன். உங்கள் மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்ச சிக்கனை இப்போ இதில் சேர்த்துக்கிடுவோம். எப்போ சிக்கன் சமைச்சாலும் அதில் நல்லெண்ணெயை பயன்படுத்துங்க. ஏன்னா நல்லெண்ணெய் உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. இந்த சிக்கன் நம்மளுக்கு உடல் சூட்டை ஏற்படுத்தும் போது அதை நல்லெண்ணெய் வந்து விலக்கி நம்மளுக்கு குளிர்ச்சியை வந்து தருது. இப்போ இஞ்சி பூண்டு விழுது நான் இடித்தது சேர்த்துருக்கேன். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம் அதில். இப்போ போட்டிருக்க பொருள் எல்லாம் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது வந்து சிக்கனோட பிளெண்ட் ஆகிறது மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா அந்த இஞ்சி பூண்டு விழுது ஒன்றோட ஒன்றா எல்லாம் சேர்ந்து பிளெண்ட் ஆகிறது மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, எல்லா பக்கம் சாடுறது மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. சிக்கனை வேக வைக்க போகிறோம். அதுக்கு இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வைக்க போகிறோம். இப்போ சிக்கன் லைட்டாக தண்ணி விட்டுருக்கு. இதோட சிக்கன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து மூடி போட்டு வேக வச்சிடணும். இதில் இருக்க தண்ணி ட்ரை ஆகிற வரைக்கும் அப்பப்போ சிக்கன் எல்லா பக்கமும் வேகிறதுக்கு வதக்கி விட்டுட்டே இருக்கணும். பாருங்கள், தண்ணி ட்ரை ஆயிடுச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க.
இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நிற்கிது, கறியும் சாஃப்டாக வெந்திருக்குது. கடைசியாக நறுக்கிய கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கிருவோம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் எந்த காய்கறி போட்டு செஞ்ச சாம்பாருக்கும் இந்த சிம்பிள் அண்ட் டேஸ்டியான சிக்கன் உப்புக்கறி சைடிஷ்ஷை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் டீஸ் மிஷின் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you.